ஆச்சால்புரத்தில் கோயில் கும்பாபிஷேகத்தில் பங்கேற்க வந்த தருமபுரம் ஞானாம்பிகை யானை வயல்வெளியில் பம்பு செட் தண்ணீரில் உருண்டு புரண்டு ஆனந்த் குளியலிடும் காட்சிகள் சமூக ஊடகங்களில் வைரல். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே ஆச்சால்புரம் கிராமத்தில் திருஞான சம்பந்தர் இறைவனுடன் ஐக்கியமான உலக புகழ்பெற்ற சிவலோக தியாகராஜ சுவாமி ஆலயமானது அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் வருகிற 23ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறுவதை முன்னிட்டு தருமபுரம் ஆதினம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் கடந்த 11ஆம் தேதி தருமபுரம் மடத்திலிருந்து சொக்கநாத பெருமானை எழுந்தருள செய்து யானை, குதிரை, அடியார்கள் படை சூழ பாத யாத்திரை ஆசால்புரம் சென்றடைந்தார். பாத யாத்திரையின் போது தருமபுரம் ஆதீனமரத்தில் உள்ள ஞானாம்பிகை யானையும் பாத யாத்திரையில் கலந்து கொண்டு ஆச்சார்புரத்தில் தங்கியுள்ளது. இன்று ஞானாம்பிகை யானை ஆச்சால்புரத்தில் வயல்வெளியில் உள்ள ஒரு பம்பு செட்டில் தண்ணீரில் உருண்டு புரண்டு ஆசை தீர ஆனந்த குளியல் செய்தது. இதனை அருகிலிருந்த பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்த்து மகிழ்ந்தனர். இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.